என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழக நுழைவு வாயிலில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் திருவுருவ சிலைகளை திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் இவ்விழாவில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, தந்தை பெரியாரை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நம்முடைய எதிரிகள் என்றும், திராவிட அரசியலை எதிர்ப்பவர்கள் அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானவர்கள் என்றும் தெரிவித்தார்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் இன்றைக்கு சனாதன சக்திகளுக்கு அச்சுறுத்தும் வடிவங்களாக இருக்கிறார்கள், அச்சுறுத்தும் சக்திகளாக இருக்கிறார்கள். ஆகவே பெரியாரையும் வீழ்த்த வேண்டும், காலப்போக்கில் புரட்சியாளர் அம்பேத்கரையும் வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிற கும்பல் வெவ்வேறு முகமூடிகளை அணிந்து கொண்டு களத்திலே நிற்கிறார்கள், நம்மை எதிர்க்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள். சிலர் சாதி முகமூடி போட்டுக்கொண்டு பேசுகிறார்கள், சிலர் தமிழ் முகமூடியை போட்டுக்கொண்டு பேசுகிறார்கள், சிலர் முற்போக்கு முகமூடியை போட்டுக்கொண்டு பேசுகிறார்கள். அவர்கள் அனைவருமே சனாதன சக்திகளுக்கு மறைமுகமாக துணை போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெரியாரை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நம்முடைய எதிரிகள் தான்.
திராவிட இயக்க அரசியலை எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அம்பேத்கரின் அரசியலுக்கு எதிரானவர்கள் தான். புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ஒரே திசை வழியில் பயணித்தவர்கள் என்பது வரலாற்று உண்மை.
மேலும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அரசியலை வீழ்த்த வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டினார்.
நம்மிடத்திலே ஆசை காட்டினார்கள், உங்களுக்கு கூடுதலான தொகுதிகளை பெற்றுத்தர முடியும், ஆட்சியிலே பங்கு தர முடியும், நீங்கள் திமுக அணியை விட்டு வெளியே வாருங்கள். சராசரியான இந்த அரசியல் நகர்வுகளுக்கு ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் இடம் கொடுத்ததில்லை. அப்படிப்பட்ட ஊசலாட்டத்தில் இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் இல்லை. அசைத்து பார்த்தார்கள், அசைக்க முடியவில்லை. வளைந்து கொடுப்பதனால் முறித்துவிட முடியும் என்று முயற்சித்து பார்த்தார்கள். வளைந்து கொடுக்கிற எல்லாம் முறிந்து விடாது, அப்படி அது பலவீனமாக இருக்காது என்பதை புரிந்து கொண்டார்கள். Thirumavalavan more flexible but more strong. அது பலருக்கு தெரியாது. நான் மிகவும் வளைந்து கொடுப்பவன் தான், ஆனால் அவ்வளவு இலகுவாக என்னை ஒடித்து விட முடியாது, முறித்து விட முடியாது, உடைத்து விட முடியாது, தகர்த்து விட முடியாது என்பதை காலம் அவ்வப்போது அவர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆகவே என்னை வைத்து, என்னை ஒரு துருப்புச் சீட்டாக வைத்து திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உடைத்து விடலாம் என்று பலரும் கணக்கு போட்டார்கள். தோற்று போனவர்கள் இன்றைக்கு மறுபடியும் பழைய உத்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதிமுக கூட்டணியை பாஜக தலைமை தாங்கி வழிநடத்துகிறது என்று சொல்லக்கூடிய வகையில கூட்டணியை அமித்ஷா அறிவிக்கிறார், கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா அறிவிக்கிறார். அதிமுக தான் தலைமை தாங்குகிறது என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் அதை அறிவித்திருக்க வேண்டும். நாங்களும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறோம், பாஜகவை நாங்கள் கூட்டணியில் இணைத்ததற்கு இன்னென்ன காரணங்கள், கூட்டணி ஆட்சி அமைக்க அதிமுக உடன்படுகிறது என்றெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தால் அவரே சுதந்திரமாக அந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்று நாம் நம்ப முடியும். ஆனால் அவரை பக்கத்திலே உட்கார வைத்துக் கொண்டு அமித்ஷா பேசுகிறார், கூட்டணியை நாங்கள் அமைத்து விட்டோம் என்கிறார், கூட்டணி ஆட்சியை உருவாக்கப் போகிறோம் என்கிறார், திமுகவை அகற்றுவோம் என்கிறார். இதுவெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி பேசினால் அது சரி, ஆனால் அமித்ஷா பேசுகிறார். இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உடல் மொழியும் அமித்ஷா அவர்களின் உடல் மொழியும் எப்படி இருந்தது என்பதை மீண்டும் ஒரு முறை வீடியோவை போட்டு பாருங்கள். இதை ஏன் இந்த இடத்தில் சொல்லுகிறேன் என்றால், அவர்களுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு திமுகவை ஒழிக்க வேண்டும் என்பதல்ல, அம்பேத்கர் அரசியலை, பெரியார் அரசியலை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அதை எப்படி நாம் அனுமதிக்க முடியும்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலுப்பெறுகிறது என்றால் அம்பேத்கர் பெரியார் அரசியல் வலுப்பெறுகிறது என்று பொருள். திமுக வலுவோடு இருக்கிறது என்றால் பெரியார் அம்பேத்கர் அரசியல் வலுவோடு இருக்கிறது என்று பொருள். ஆகவே அவர்களின் நோக்கம் சமூக நீதி அரசியலை நீர்த்து போகச் செய்ய வேண்டும், இவர்களை சிதறடித்து விட வேண்டும் என்று சாதி பெருமையை ஊட்டுகிறார்கள். சில சில்லறைகள் இப்படி தலித் என்று சொல்லக்கூடாது, பறையர் என்றுதான் சொல்ல வேண்டும், ஆதி திராவிடர் என்று சொல்ல ஆதி திராவிடர் என்று கூட சொல்லக்கூடாது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சனாதன கும்பலின் கைக்கூலிகளாக மாறியவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாதி பெருமையை பேசு என்று ஒருபோதும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லவில்லை. சாதி பெருமையை பேசுவதாக இருந்திருந்தால் அவர் மகர் சாதிக்கு மட்டும் தலைவராக மராட்டிய மண்ணிலேயே சுருங்கி போயிருப்பார். அவர் சர்வதேச தலைவராக உயர்ந்து போயிருக்க மாட்டார். இன்றைக்கு ஐநா பேரவையிலே அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இருநூறு நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய உலக பேரவை அது. ஐநா பேரவையில் ஒரு இந்திய தலைவரின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது என்றால் அந்த பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இத்தாலியிலே அவருடைய சிலை திறந்து வைக்கப்படுகிறது, ஆஸ்திரேலியாவிலே அவருடைய சிலை திறந்து வைக்கப்படுகிறது, ஐரோப்பிய யூனியனில் அவருடைய சிலை திறந்து வைக்கப்படுகிறது. அவர்களெல்லாம் யாரும் இந்தியாவை சார்ந்த தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் அல்ல, உலகளாவிய அறிவார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். அறிவார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்கிறார்கள். அமெரிக்க அதிபர் ஒபாமா இந்தியாவுக்கு வந்து நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே இருந்து இரு அவையும் இணைந்த கூட்டத்தில் அவர் பேசுகிற போது பத்து பதினைந்து நிமிடங்கள் பேசினார் என்று கருதுகிறேன். அதில் மூன்று நான்கு முறை புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை அவர் உச்சரித்தார். அம்பேத்கர் பெயரை உச்சரிக்காமல் இங்கே அரசியல் பேச முடியாது என்கிற அளவுக்கு அவர் சர்வதேச அளவில் உயர்ந்த தலைவர். அந்த தலைவரை இன்றைக்கு சாதிய வட்டத்திற்குள்ளே சுருக்கி பார்க்கிற பிற்போக்கு கும்பல் அவரையும் தந்தை பெரியாரையும் ஒரே நேரத்தில் வீழ்த்திவிட துடிக்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. இதனால் உனக்கு அரசியல் ரீதியான லாபம் இல்லையே, எல்லா கதவுகளையும் மூடிவிட்டு நீ எப்படி திமுகவோடு பேரம் பேச முடியும், கூடுதல் இடங்களை பெற முடியும், எப்படி நீ அதிகாரத்திற்கு வர முடியும் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை விட புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியல் மகத்தானது, அதை பாதுகாக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் கொள்கை அரசியல் முதன்மையானது, அதனை பாதுகாக்க வேண்டும். இதனை பாதுகாத்து இந்த இயக்கம் வேறு நடை போடுமேயானால் விடுதலை சிறுத்தைகளை ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிற காலம் வரும், அந்த காலம் கனியும். எனவே அதனால்தான் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் திமுகவும் திகவும் இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொல்லப்பட்ட காலம் மாறி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து மூன்றாவது குழல், இது இது மூன்று குழல் துப்பாக்கி. எது?
சமூக நீதி அரசியல், சமத்துவ அரசியல், பெரியார் அரசியல், அம்பேத்கர் அரசியல், மூன்று குழல் துப்பாக்கி என்று தமிழர் தலைவர் பெரியாரின் கொள்கை வாரிசு, ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே அவர் நாவால் விடுதலை சிறுத்தைகளை ஒரு கொள்கை இயக்கம் என்று பாராட்டியிருக்கிறார், மூன்றாவது குழல் என்று பாராட்டியிருக்கிறார். தோழர்களே, இது தமிழ்நாட்டு அரசியலில் சாதாரணமான ஒன்று அல்ல. அந்த சாதனையை படைத்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த புரிதலோடு தான் அந்த கொள்கை பாசறையில் வளர்ந்த அண்ணன் சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் பெரியார் சிலையை thiruma திறப்பார், அம்பேத்கர் சிலையை ஐயா தமிழர் தலைவர் திறப்பார் என்று முடிவெடுத்து அவரே இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து இன்றைக்கு நம்மை ஒரே மேடையில் அமர வைத்திருக்கிறார். ஒரே களத்தில் நிற்கிற நாம் சுற்றி சுழன்று களப்பணி ஆற்றுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு ஒரு சோதனை. என்ன சோதனை என்றால், அவர்கள் திராவிட அரசியலை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் அது திராவிட அரசியலை வீழ்த்துகிற முயற்சி அல்ல, ஒட்டுமொத்தமாக சமூக நீதி அரசியலை வீழ்த்துகிற முயற்சி, சதி முயற்சி. அதிமுகவோடு இன்றைக்கு கூட்டணி அமைத்து ஐம்பது அறுபது தொகுதிகளுக்கு மேலே அடாவடியாக தட்டி பறித்து அதிலே போட்டியிட்டு அதிமுக வாக்குகளை எல்லாம் பெற்று அது எங்களின் வாக்குகள் என்று காட்டிக் கொள்ளுகிற முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது. அதன் மூலம் அதிமுகவை மெல்ல மெல்ல தேய வைப்பது, கரைய வைப்பது, நீர்த்து போகச் செய்வது, வீழ்த்துவது என்கிற உத்தியை அது கையாளுகிறது. அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு திராவிட இயக்கத்தை வீழ்த்திவிட்டால், இரண்டாவது பெரிய சக்தியாக வளர்ந்து விட்டால் அடுத்து திமுகவையும் வீழ்த்திவிட முடியும், ஒட்டுமொத்தமாக பெரியார் அடிச்சுவடுகளை அழித்துவிட முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள். அதற்கு ஒருபோதும் சிறுத்தைகள் இடம் கொடுக்க மாட்டோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இடம் கொடுக்க மாட்டோம் என்பது திமுகவுக்காக அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரின் அரசியலுக்காக, புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலுக்காக. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற வலிமையோடு தான் களத்தில் நிற்கிறது. அதற்கு நாம் எந்த வகையிலும் துணை இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அவர்கள் எதிரிகள் அந்த பெயரை சொல்லி பெரியார் அம்பேத்கர் அரசியலை வீழ்த்த பார்க்கிறார்கள். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த அரசியல் புரிதலோடு நாம் களத்தில் நிற்போம், கைகோர்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் எதிர்கொள்வோம். புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் கண்ட கனவை நனவாக்க இந்த நாளில் உறுதியேற்போம். நாளை சமத்துவ நாள். நம்முடைய கொள்கையை கோரிக்கையை ஏற்றுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை ஈக்குவாலிட்டி டே, சமத்துவ நாள் என்று அறிவித்தார். அது மட்டுமில்லாமல் நாளை அதை அரசு விழாவாக கொண்டாட ஆணையிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் திமுக உடன்பிறப்புகளும் அரசு அதிகாரிகளும் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கிறார்கள். இந்த மாற்றத்தை தமிழ் மண்ணில் ஏற்படுத்திய பெருமை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு. நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆங்காங்கே சமத்துவ அணிவகுப்பை நாம் எளிய முறையிலே ஒருங்கிணைக்கிறோம். அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்துவிட்டு, சிலை இல்லாத இடங்களில் படங்களுக்கு மாலை அணிவித்துவிட்டு சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்போம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கிய அண்ணன் சாக்கோட்டை அன்பழகன் அவர்களுக்கும், இந்த ஏற்பாடுகளை செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கும், தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை தொமுசாவை சார்ந்த தோழர்களுக்கும், அறிஞர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணியை சார்ந்த நமது இயக்க பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டம் வாழப்பாடி ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கமலாலயம் பள்ளியில் இரவு நேர உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட அமைப்பாளர் ராஜதுரை, வாழப்பாடி நகர செயலாளர் ராமமூர்த்தி, பேலூர் நகர செயலாளர்கள் வேல்முருகன், ஆப்ரகுமான், நகர பொருளாளர் தர்மலிங்கம், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் முருகேசன், சுரேஷ், ஒன்றிய அமைப்பாளர்கள் முனியப்பன், சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை கிணத்துக்கடவு வட்டத்திற்குட்பட்ட சித்பவானந்த பள்ளியில் முதல் மாதவிடாய் ஏற்பட்ட தலித் மாணவியை தனிமையில் தேர்வெழுத வைத்த விவகாரத்தை ஒட்டி அப்பள்ளிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாநில துணைச் செயலாளர் சுசி கலையரசன், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர், துணைச் செயலாளர் கிணத்துக்கடவு சுப்பிரமணியன், கிணத்துக்கடவு நகர செயலாளர் ஸ்ரீனிவாசன், கிணத்துக்கடவு தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகாமி ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பள்ளியில் ஆசிரியர் தேர்வு மைய பணிகளுக்கு சென்று விட்டதாகவும் நிர்வாகிகள் யாரும் இல்லை என்றும் கூறிவிட்டனர். இதனால் பாதிக்கப்பட்ட மாணவி வீட்டிற்கு நேரில் சென்று பள்ளி மாணவி மற்றும் உறவினர்களை நேரில் சந்தித்து பள்ளியில் நடந்ததை கேட்டறிந்து மாணவிக்கு ஆறுதல் கூறினர்.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு வட்டம் செங்குட்டுப்பாளையம் கிராமத்தில் சுவாமி சித்பானந்தா பள்ளியில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இந்த பள்ளியில் தான் ஒரு மாணவியை பூப்பு அடைந்த காரணத்தினால அது அந்த மாணவியை அந்த காரணத்துக்காக வெளியில் உட்காந்து தேர்வு எழுத சொல்லி பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கு. இந்த காலத்திலையும் படித்த மெத்த படித்த ஆசிரியர் பெருமக்கள் அந்த மாணவியை பெண்ணாக இருந்தும், ஆசிரியர்கள் பெண்ணாக இருந்தும் கூட ஒரு பெண்ணுடைய அந்த பெண்மையை கொச்சப்படுத்தும் அளவில் அந்த மாணவியை தனிமைப்படுத்தி தேர்வு எழுத வைத்திருக்கின்றார்கள். அறிவியல் ஆற்றல் உயர்ந்த இந்த காலத்தில் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, பூப்படைந்தவர்கள் விளையாடலாம், கால்பந்து விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம், ஓட்டப்பந்தயத்தை கலந்துக்கலாம். அதனால் வந்து மாதவிடா இருப்பதனால நீங்கள் கோ அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கெல்லாம் அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு, கோவிலுக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை இன்றைக்கு அறிவியல் வளர்ந்த காலத்தில் அந்த மாணவியை தனிமைப்படுத்தி என்ன அந்த பெண்மையை கடுமை க களங்கப்படுத்தியிருக்காங்க பெண் ஆசிரியர்களே. அதுதான் பெரிய வேதனை. இப்போ அரசாங்கம் தலையிட்டு வந்து அந்த மூவரையும் தாளாளர், ஆசிரியர், அந்த பள்ளி நிர்வாகம் சார்ந்தவர்களை மூணு பேர் மீது வழக்கு தொடர்ந்ததாக சொல்கிறாங்க. வழக்கு தொடர்ந்தால் மட்டும் பத்தாது, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவர்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது ஒன்று. இது போல் தொடர்ந்து ஒவ்வொரு பள்ளியிலும் நடந்துக்கிட்டு இருக்க மாணவர்களை கழிவறையை சுத்தம் செய்ய சொல்கிறது, கூட்ட சொல்கிறது, பெருக்க சொல்கிறது, படிக்க வரக்கூடிய மாணவர்களை அவர்கள் தலித் மாணவர்களாக இருந்தாலும் சரி அல்லது தலித்து பெண் மாணவியர்களாக இருந்தாலும் சரி, கழிவறையை கழுவ சொல்கிறது, அந்த பள்ளிக்கூடத்தை கூட்ட சொல்கிறது, பள்ளியை சுத்தம் செய்ய சொல்கிறது. மற்ற மாணவர்கள் வாந்தி எடுத்தால் கூட அந்த மா குறிப்பிட்ட எஸ்சி மாணவர்களை மாணவியர்களை கூப்பிட்டு அதை சுத்தம் செய்ய சொல்வது, இதெல்லாம் ஒரு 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 அட்ராசிட்டி, அதாவது ஒரு சாதிய ரீதியான பிற்போக்குத்தனமான ஒரு இழிவு தன்மை கொண்ட ஒரு போ நடவடிக்கையாகும். இது தொடர்ந்து ஒவ்வொரு பள்ளியிலும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு பள்ளியிலும் போய் இது போல் நடந்த பிறகு அரசு அங்கே தலையிடுவது, அதற்காக கமிட்டி போடுவது, அதற்காக ஒரு அறிக்கை கொடுப்பது, இப்படியே இருக்குது. ஏன் ஒரு பள்ளியில் நடந்தால் இந்த இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பள்ளிகளுக்கு தெரியாதா என்ன? ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது? தினந்தோறும் நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டிய பழக்க பள்ளியில் இந்த அசிங்கமான அவதூறான ஒரு பழக்கங்கள் வரு நீடிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னால் இதை என்ன என்று சொல்வது? அப்போ இப்படி ஒவ்வொரு முறையும் ம அரசாங்கம் தலையிட்டு, அதுக்கு பிறகு பொதுமக்கள் தலையிட்டு, இயக்கங்கள் தலையிட்டு தான் ஒரு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணுமா? அதுதான் ஆசிரியர் பெருமக்களுக்கு பெருமையா? ஆசிரியர்கள் என்பது அதாவது இறைவனுக்கு முன்னாடி அந்த ஆசிரியர், தாய் தந்தை குரு தெய்வம், இறைவனுக்கு முன்னாடி இவங்க வர்றாங்க. அப்போ ஒரு குருவானவர்கள் எப்படி இருக்கணும்? மத மாச்சரியங்களுக்கு சாதிய வேறுபாடுகளுக்கு கடந்து பகுத்தறிவு எண்ணத்தோட அறிவியல் எண்ணத்தோட மாணாக்கர்களை ஒரு அதுலேயும் பார்த்தீங்க செங்குட்டுப்பாளையம் இது முன்னாள் சி சுப்பிரமணியம் பொருளாதார மேதை என்று சொல்லக்கூடிய மு முன்னாள் மத்திய அமைச்சர் சி சுப்பிரமணியன் பிறந்த ஊர்.
வேதனையாக இருக்குது. இன்னும் சமூக மாற்றம், இன்னும் அந்த கொடுமைகள் தீரவில்லை என்று சொன்னால் என்னன்னு சொல்கிறது? ஆக அரசாங்கம் இது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் தப்பு நடந்தால் அங்கே போய் அறிக்கை கொடுப்பது, அமைச்சர் அந்த வேலையை செய்கிறது, அப்புறம் மற்றவங்க வேலை செய்கிறது, இதெல்லாம் பொதுவாக வந்து சிஓ எதுக்கு இருக்காங்க, DO எதுக்கு இருக்காங்க, கல்வி அதிகாரிகள் எதுக்கு இருக்காங்க? அவங்களுக்கு தான் வேலை. தினந்தோறும் சொல்லணும், எந்த பள்ளியிலும் இந்த மாரி கொடுமைகள் நடந்துடக்கூடாது, எந்த விதமான மாணாக்கர்களையும் இழிவுபடுத்தக்கூடாது, சமமாக நடக்கணும், அவர்களை இது எதிர்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மனிதர்களாக மாற்றணும். சாதிக்கு கொடுமை இருக்கக்கூடாது, மத கொடுமை இருக்கக்கூடாது, வேற்றுமை இருக்கக்கூடாது, சக மாணவர்கள் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதோல் நூலோ தொகுத்தவற்று எல்லாம் தலைன்னு சொல்கிறாங்க. சாப்பிடும்போது பள்ளிகளில் என்ன சொல்கிறாங்க? பகுத்து உண்டு பள்ளியூர் ஓம்புதோல் நூலோ தொகுத்தவற்று, பல உயிர்களையும் நேசிக்கக்கூடிய மனப்பான்மை வளர்க்கணும்னு சொல்லிடுறாரு வள்ளுவர் பெருந்தகை. அப்படிப்பட்ட மாணவர்கள் நீங்கள் வளர்க்காம இன்னமும் சாதிய கொடுமை, மத கொடுமை, இழிவு, தீண்டாமை கொடுமை, என்ன ஒருவரை ஒருவரை தள்ளி வைக்கிறது, இது போல் நடக்கிறது, மா என்ன கொடுமை அது, பெரிய கொடுமை. அதனால் வந்து இது வந்து நாங்கள் நாளை கோவை வருகின்றார் எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan வருகிறார், அவரிடம் இதை பற்றி சொல்லுவோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னு சொன்னால், ஆசிரியர் பெருமக்கள் குருக்களாக இருந்து கு அவர்கள்தான் வந்து தெய்வத்துக்கு முன்னாடி அவர்கள் தான் மாணவர்களை எந்த பாகுபாடும் இல்லாமல் நடத்த வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கும்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றியை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வண்டலூர் வாலாஜாபாத் செல்லும் சாலையில் பிரம்மாண்டமான முறையில் கட்சியின் கொடியேற்ற விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் ஊடக மைய மாநில செயலாளரும் செய்யூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான படையூர் மு பாபு கலந்து கொண்டு கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவைகள், மதிய உணவுகளை வழங்கினார். செங்கல்பட்டு தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் மற்றும் உதயகுமார், நரேஷ்குமார், விஜயகாந்த், செல்வம், முரளி, செந்தில், வினோத், சிலம்பரசன், புலி உமாபதி, தமிழ்வாணன், ஆகாஷ், மகளிரணி நிர்வாகிகள் குமுதா, ஏகவள்ளி, சகுந்தலா, நவநீதம், குட்டியம்மாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பானை உடைஞ்சிரும், பானை உடைஞ்சிரும், பானை உடைஞ்சிரும் தான் சொல்லுவாங்க, என்னென்ன சொல்லுவானுங்க. ஆனா இன்னைக்கு அவங்க கட்சியில் நடக்குதுன்னு தெரியும். ஆனா அதே நம்ம தருமபுரியில பார்த்தா மாம்பழ அரூர் மக்கள் வந்து மாம்பழத்தை பிதுக்கி போட்டாங்க, மாம்பழத்தை பிதுக்கி எடுத்துட்டாங்க. அதுபோல வந்து இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் வந்து நமக்கு நமக்கு வந்து இன்னைக்கு அரசியல் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி இன்னைக்கு வந்து நம்ம கொண்டாந்து நமக்கு இப்போ ஒப்படைச்சிருக்காரு. இந்த அரசியல் அங்கீகாரத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய கடமை ஒவ்வொரு சிறுத்தைகளுக்கு இருக்கு. அதனால நீங்க அதை பாதுகாப்பீங்க என்று சொல்லி.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை மைய மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் வளர்மதி தலைமையில் கல்பாக்கம் அருகே நாயுடுமங்கலத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக திருவண்ணாமலை மாவட்ட மேலிட பொறுப்பாளர்கள் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் மற்றும் மண்டல செயலாளர் செல்வம் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்று காலை பத்து மணிக்கு திருவண்ணாமலை மகாத்மா காந்தி சிலையில் இருந்து புறப்பட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு பேரணியாக சென்று மாலை அணிவித்து சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா, தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் சமத்துவ அணிவகுப்பு பேரணி குறித்து கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பழைப்பாளராக இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்கத்தமிழன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில செயலாளர் பாவாணன், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில செயலாளர் சக்திகிரி ஆகியோர் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், ஊராட்சி மன்ற தலைவர் இளையநந்தன், பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பு நிர்வாகி லியோ ஸ்டான்லி, மாநில துணைநிலை நிர்வாகிகள் சாவி முருகவேல், மருத்துவர் மஞ்சுநாத், பவளக்கொடி, கருப்புத்துறை, மாவட்ட துணைநிலை நிர்வாகிகள் எல் சி ராணி, பிரபு, ராமமூர்த்தி, கலையழகன், விடுதலை மணி, சோலை வேலுமணி, தனசேகரன், தமிழ்முரசு, K T R Rahman, ஒன்றிய செயலாளர்கள் வழக்கறிஞர் அலெக்சாண்டர், பொன் மாணிக்க நிலவன், சுந்தர்ராஜ், குபேந்திரன், சக்திவேல், பழனிசாமி, சேகர், சின்னதுரை, நகர நிர்வாகிகள் பாவரசு, சாரங்கன், குமார், வக்கீல் சீனு, ஜெயக்குமார், தொகுதி செயலாளர் அம்பிகாபதி, தொகுதி துணை செயலாளர்கள் தமிழ் பொண்டி, கோவேந்தன் மற்றும் மாதேஸ்வரன், தலித் ஏழுமலை, ஆதி மோகன்லால், இறைஞ்சி மோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை சமத்துவ நாளாக பிரகடனப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். உறுதிமொழிகளை ஏற்க வேண்டும் என்று பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாது அலுவலகத்தில் தொடர்ந்து பல ஆண்டு நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த ஆண்டு முதல் முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சி பொறுப்பாளர்களும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். இது உண்மையிலேயே ஜனநாயகத்திற்கும் சமத்துவத்திற்கும் சமூக நீதி கூட்டணிக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் வெற்றியாக விடுதலை சிறுத்தைகள் கருதுகின்றன. அது மட்டுமல்லாத கூட்டணி வந்து உறுதியாக இருக்கிறது என்று பல பேர் கேட்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி என்ன செய்தார்கள் என்று. இதுவே இந்த நிகழ்காலத்தில் தமிழக முதல்வர் அறிவித்திருப்பதே ஒரு மாபெரும் வெற்றியாகவே விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற தலித் மக்கள் அனைவருமே கருதுகிறார்கள். அந்த வரிசையில் நாளை மாபெரும் பேரணி, சமத்துவ பேரணி கள்ளக்குறிச்சி நடைபெற இருக்கிறது. அனைத்து தொடரும் அதற்கான முன்னேற்பாடுகளாக ஒரு மாபெரும் செயற்குழு செயற்குழு கூட்டத்தை மாவட்ட செயலாளர் ஈரா மதியழகன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. இங்கு சிறப்பு அழைப்பாளராக பாவாணன் உட்பட நான் இங்கு கலந்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை தமிழக அரசு சமத்துவ நாளாக கொண்டாட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். தமிழக முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறோம். சமூக நீதி முதல்வர் என்று அனைவரும் கருதுகின்ற அளவில் நம்முடைய தமிழக முதல்வர் இந்த அறிவிப்பை அறிவித்து கட்சியினுடைய தொண்டர்களும் இந்த ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். உண்மையில் முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.